வாங்க, காலை வணக்கம் எல்லாருக்கும். Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். பாஸ்மதி அரிசி ஊற வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த அரிசி இதில் போட்டுடலாம். சாதம் வந்து நிறைய நேரம் வேகக்கூடாது, ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். வேகுது பளபளன்னு வரத்துக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூனு ஸ்டவ் ஃபுல் பண்ணி மூடி வச்சிடலாம். சாதம் வேகட்டும். அடுத்தது ஃப்ரைட் ரைஸ்க்கு என்னென்ன தேவைன்னு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக செய்யலாம் வாங்க. ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்யலாம். சாதம் பாருங்க, இந்த அளவுக்கு ஒன்றும் முக்கால் வாசி வெந்த உடனே நசுக்குன்னு அரிசி கொஞ்சம் உள்ளே இருக்கணும்.
தண்ணியெல்லாம் நல்லா இல்லையே.
கொதிக்கு வடிச்சுக்கலாம். நல்லா வடிச்சிடணும். இது மாதிரி பெரிய பாத்திரம் தட்டு ஏதாவது இருந்தால் கொட்டிக்கலாம். கொட்டி ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம்.
அப்படியே உள்ள வச்சுக்கிறீங்கம்மா.
இது அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃபேன் காற்றுல ஆறட்டும். அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஆற வச்சாச்சு. அடுத்தது வானல் வச்சுட்டோம். சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய். முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம். நிறைய முட்டை போட்டிங்கன்னா முட்டை சாதம் மாதிரி ஆகிடும். 1/4 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா உடச்சி கிளறிக்கலாம். பிரதீக்ஷா, இன்னொரு முட்டை எடு. 2 முட்டை கம்மியாக இருக்குது பாரு, அந்த பாக்ஸில் இருக்கு பாரு, கம்மியாக இருக்குது. 3 முட்டை ஊற்றிக்கோங்க. ஏன்னா முட்டை ரொம்ப கம்மியாக போட்டாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சீக்கிரமாக ஈஸியாக வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மீதியானது கேரட்டு, குடமிளகாய் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். அதை வச்சு கோஸு இதெல்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஃபன் சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், எடுத்துடலாம். இதை எடுத்து ஒரு நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு ஒரு 5 பல்லு கண்ணுக்கு தெரியா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை கொஞ்சம் நல்லா லைட்டாக நல்லா கொஞ்சம் கலர் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். மட்டும் கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வறுத்தா போதும், நிறைய வறுக்காதீங்க. ஆனியன் பாருங்கள், நல்லா பொடி பொடியாக நீள நீளமாக கட் பண்ணி. நிறைய ஆனியன் போடாதீங்க, இனிப்பாயிடும். சும்மா குட்டி ஆனியன் ஒன்று, ஒரு பெரிய ஆனியனில் குட்டியாக ஒன்று ஆனியன் கூட கொஞ்சம் கலர் மாறினா போதும், நிறைய வேக வைக்காதீங்க. இல்லை பீன்ஸ் ஒரு கை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 4-5 பீன்ஸு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே எண்ணெயில் வதக்கிறது தான், அதனால் ரொம்ப சன்னமாக கட் பண்ணிக்கணும். குடமிளகா பாருங்கள், ஒரு மிளகா இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். குடமிளகா கோஸ் தான் ஃப்ரைட் ரைஸ்க்கே டேஸ்ட்டு. அப்படியே லைட்டாக பாதி வெந்தால் போதும், நிறையா வேகணும்னு இல்லை. இப்போ கேரட் போட்டுக்கலாம்.
நான் வந்து இந்த ஒயிட்.
ஆன் பண்ணிட்டியா? கோஸ் போட்டுக்கலாம். நல்லா பாருங்க, இந்த மாதிரி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். சாதம் போடக்குள்ள கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த காய்கறிக்கெல்லாம் டேஸ்ட் வேணும் இல்லைங்களா? அதனால் நம்ம எப்பயுமே சாதம் போடக்குள்ள எல்லாம் போடக்கூடாது, கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காய்கறியில் அந்த சால்ட்டு போனால் டேஸ்ட் இருக்கும். ஆனது நல்ல சத்தானது. எல்லா காய்கறியும் பாருங்கள், எல்லா காய்கறியும் காய்கறி பாக்ஸ்லேயே சாப்பிட்லாம் போல இருக்குது. வானல் பத்தாது, 5 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி, 2 குட்டீஸ் 3 பெரியவங்க, அதனால் வானல் மாற்றிட்டேன். எண்ணெயிலே வறுபட்டுருச்சு. இப்போது நம்ம சாதம் போட்டுக்கலாம். சாதம் ஆற வச்சிருக்க எடுத்துகிட்டு வரேன். சாதம் நல்லா ஆறிடுச்சு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க சாதம் கொட்டக்குள்ளே, இல்லைன்னா காய் அடி பிடிச்சிக்கும். நல்லா பாருங்கள், சாதம் இது மாதிரி பளபளன்னு இருக்கணும். பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டவே கூடாது சாதம். பாஸ்மதி அரிசியில் செய்கிறேன். நீங்கள் சாப்பாடு நம்ம சாதா சாப்பாட்டில் கூட செய்யலாம். எந்த அரிசி உங்கள் வீட்டில் இருக்கோ அதை செய்யலாம். எல்லாத்துலேயுமே இந்த டேஸ்ட் வந்துடும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா பாஸ்மதி அரிசி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போது இந்த முட்டையை போட்டுக்கலாம். சோயா சாஸ் ஒரு மூடி ஊற்றிக்கலாம். பெப்பர் மட்டும் மறந்துடாதீங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் போடுங்க, பெரிய ஸ்பூனில் போட்டுறாதீங்க. இப்படி நல்லா தூவி விடுங்க, ஒரே இடத்துல போட்டுறாதீங்க, அது அப்படியே ஒரே இடத்துல நின்றுரும். பெப்பரு ஒரு ஸ்பூனு. தேவையான சால்ட்டு நான் ஏற்கனவே காயில் போட்டிருக்கோம், முட்டையிலையும் போட்டுட்டோம், அதனால் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் பாருங்கள். இந்த பாக்கெட் 10 ரூபா தான். கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கிது, சாதாரண கடையில் கூட வச்சுருக்காங்க. இது ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். 10 ரூபா கொஞ்சம் தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், ஆஃப் பண்ணுறேன். எல்லாம் போட்டாச்சு. இப்போ அப்படியே கலர் விட்டுக்கலாம். கால் மணி நேரத்தில் எல்லாம் ரெடி.
ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு கிளறுங்க. ஹோட்டல்லனா அப்படி பரட்டி இப்படி பரட்டி கொடுக்குறாங்க. நம்மளால் அப்படியெல்லாம் பரட்ட முடியாது. நம்ம அதனால் கையிலேயே லைட்டாக அப்படியே பரட்டிக்கலாம். இனிமேல் ஹோட்டலுக்கே போக தேவையில்லைங்க. நாங்கள் இது அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்துருவோம் குட்டீஸுங்களுக்கு. நாங்களும் வீட்டிலேயே தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஏதோ ஒரு நாளைக்கு தான் ஹோட்டல். ஹோட்டலெல்லாம் திரும்பி கூட பார்க்கறதில்ல அவ்வளோவா. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அரிசி கொட்டி நல்லா அரிசி உடையாத லேசாக கரண்டி போட்டு கிளறணும். வேக வேகமாக அழுத்தி கிளறிடாதீங்க, அரிசி எல்லாம் உடஞ்சிரும். சாப்பாடு தான் டேஸ்ட்டு. பாருங்கள், செம்ம சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க உண்மையாக. நம்ம கடையில் வாங்குறத விட சூப்பராக இருக்குது. கடையில் அவங்க டேஸ்ட்டுக்கு இந்த அஜினாமோட்டாலாம் கலப்பாங்க. அதெல்லாம் இவ்வளோ உடம்புக்கு ரொம்ப கெடுதல் எல்லாத்துக்குமே. ரெடி ஆயிடுச்சு. காலையில் டிஃபனே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஒரு கால் மணி நேரம் அவ்வளோதாங்க, நிறைய இல்லை, எல்லாமே கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். செமையாக இருக்கும். லாஸ்ட்டில் இதை தூவுங்க. கொத்தமல்லி தழை அப்படியே தூவிட்டு அப்படியே ஒரு கலரு அந்த சூட்லேயே அப்படியே கலரிக்கலாம். எல்லா காய்கறி எல்லாத்த விட இதில் சத்து அதிகம். இந்தாங்க வாங்க எல்லாரும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்க. செமையாக சாப்பிடலாம் வாங்க. இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம பெரியவங்க வயசானவங்க கூட இது மாதிரியெல்லாம் காலையில் செய்ய முடியலனா கூட சாயந்தரத்தில் செஞ்சிங்கன்னா நைட்டு கூட அது அப்படியே கொடுத்தீங்கன்னா டிஃபன் மாதிரி எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம் காலையில். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம்.